என் செல்ல குழந்தையே, இன்று அம்மா உனக்கு ஒரு பேரதிர்ஷ்ட செய்தியினை மீண்டும் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பேரதிர்ஷ்ட நாட்களில் சில நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது அது உனக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும். அப்படி கொடுக்கப் போகின்ற ஒரு விஷயத்தை தான் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்றைய நாள் தேய்பிறை அஷ்டமி நாள். அது கிருஷ்ண ஜெயந்தியாக இன்று கிடைத்திருக்கின்றது. அதுபோல இன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் வந்து கிடைத்திருக்கின்றது. இப்பேற்பட்ட இந்த நாளில் என் பிள்ளை நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் மிகுந்த பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அதிலும் 888 என்கின்ற அதிசய எண், அதாவது தேவதை எண் உனக்கு கிடைத்திருக்கின்ற நாள் இது. இப்பேற்பட்ட பேரதிர்ஷ்டத்தை கொண்ட இந்த நாளில் நான் சொல்கின்ற ஒரு நீரில் உன்னுடைய முகத்தை கழுவிவிட்டு அதன் பிறகு என் பிள்ளை நீ உறங்கச் செல். நிச்சயமாக நல்ல பலன்கள், கோடான கோடி காரியங்கள் உனக்கு நல்லபடியாக நடப்பதற்குரிய அத்தனை சூழ்நிலைகளையும் இது உனக்கு உருவாக்கி கொடுக்கும். எத்தனை எத்தனையோ விஷயங்களை உன் வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருந்தாலும் சில விஷயங்கள் உன் மனதிற்கு காயங்களை ஏற்படுத்தி விடுகின்றது. ஏன் தான் நாம் இதை செய்தோமோ என்று உன்னை யோசிக்க வைத்து விடுகின்றது. அப்படி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் திருப்பங்களும் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது எதை ஏற்றுக்கொள்வது, எதை விட்டு விடுவது, எதை செய்வது, எதை செய்யாமல் போவது என்று உன் மனது மீண்டும் மீண்டும் உன்னை போட்டு அலைக்கழித்து கொண்டே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இந்த அதிர்ஷ்ட செய்தி கிடைத்திருக்கின்றது. இதை செய்துவிட்டு என் பிள்ளை நீ உறங்கச் செல்லும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற குழப்பங்களும் உன்னை விட்டு நீங்கி நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்க தொடங்கும். எத்தனை எத்தனையோ துன்பங்கள் உன்னை ஆட்டி படைத்த பொழுதும் என் பிள்ளை இந்த துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர தெய்வம் துணை செய்யும், தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்று நீ நம்புகின்ற நேரத்தில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கைக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்கின்றேன்.
அம்மா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை காரணமில்லாமல் ஒரு பொழுதும் சொல்வது கிடையாது. உன் வாழ்க்கைக்கு நல்லது எது, கெட்டது எது, எது உன்னால் செய்ய முடியும், எதை உன்னால் செய்ய முடியாது என்பதனையெல்லாம் நன்றாக உணர்ந்துதான் அதை உன்னிடத்தில் சேர்த்து கொண்டிருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கைக்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் அல்லவா? என் பிள்ளைக்கு சூழ்நிலைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் சரி செய்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் நிச்சயமாக இருக்கின்றது. என்ன நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மனதைரியம் உனக்குள் இருக்கின்றது. பிரச்சனைகளும் சோதனைகளும் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்பதற்காக ஓடி ஒளிகின்ற குழந்தை அல்ல நீ. எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்ற பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை யாரும் சோதிக்க நினைக்க கூடாது. அப்படி சோதித்தாலும் அது அவர்களுக்குத்தான் கஷ்டமே தவிர உனக்கு அதனால் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. உன்னால் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றது. இதனை சரியாக செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்களை நீ அடைந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனை எத்தனையோ துன்பங்கள், எத்தனை எத்தனையோ வேதனைகள் என்று எல்லாவற்றையும் பார்த்தாயிற்று. இதற்கு மேலும் பெரிதாக என்ன வந்துவிடப் போகின்றது என்கின்ற எண்ணம்தான் என் பிள்ளைக்குள் வந்திருக்கின்றது. அதுதான் உண்மையும் கூட. என் குழந்தையால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக சரி செய்து கொள்ள முடியும். இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வர முடியும். அதற்கு உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். தெய்வமே கதி என்று நிற்கின்ற என் குழந்தை, இந்த தாயானவள் நான் சொல்கின்ற பல விஷயங்களை இன்று பகல் நேரம் முழுக்க நீ செய்திருப்பாய். கிருஷ்ண பகவானுக்கு வெண்ணையை நிச்சயமாக இன்று என் பிள்ளை படைத்திருப்பாய். அதனால் இன்று நீ எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனதை தெளிவுபடுத்தி தான் வைத்திருப்பாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் இன்று என் பிள்ளை முருகப்பெருமானையும் வணங்கியிருப்பாய். அவரின் நாமத்தை சொல்லியிருப்பாய். கால பைரவரை நினைத்திருப்பாய். இந்த நேரத்தில் என் பிள்ளை 888 என்கின்ற அந்த எண்ணையும் நீ கண்டிருப்பாய். ஒரு சேர உன் வாழ்க்கைக்கான பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகின்ற பேரதிர்ஷ்ட நாளில் நீ உறங்கச் செல்வதற்கு முன்பாக நான் சொல்கின்ற இந்த ஒரு நீரில் முகத்தை கழுவு.
நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவு நடக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அப்படியே உன் வாழ்க்கையாக மாறும். எது வேண்டும் எது வேண்டாம் என்று என் பிள்ளை முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகளில் சில நேரங்களில் சிக்கி தவிக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்கு மிக பெரிய தெளிவு பிறக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்று இந்த தாயானவள் உன்னிடத்தில் சொல்லப் போகின்றேன். பெரிதாக எதையும் வாங்கச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சொம்பு நிறைய நீரை எடுத்துக்கொள். அதில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பினை போட்டுவிட்டு அதை கரைத்து விட்ட பிறகு அந்த நீரால் முகத்தை நன்றாக கழுவு. அதன் பிறகு சாதாரண பச்சை தண்ணியில் ஒரு முறை முகத்தை கழுவிவிட்டு உறங்கச் செல். என் பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள், தேவையற்ற சிந்தனைகள், உன் மனது நல்லது நடக்கும் என்று நினைத்தால் கூட அதை கெட்டதுதான் நடக்கும் என்று உன்னை நீயே நம்ப வைப்பது, இது போன்று உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கிவிடும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் சொல்லி இருக்கின்றேன். உறங்கச் செல்வதற்கு முன்பாக நீ செய்கின்ற இந்த விஷயமானது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு மிகுந்த பலத்தை கொடுக்கும். உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் உனக்கு உணர்த்தும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நிச்சயமாக உனக்கு காண்பித்து கொடுக்கும். இரவில் வருகின்ற பயமோ பதற்றமோ உனக்குள் இருக்காது. எல்லாமும் உனக்கு நல்லதற்குத்தான் என்பதனை நிச்சயமாக உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும். யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களுக்காக மனமுடைந்து போகாமல் நாம் என்ன செய்ய வேண்டும், நாளை எதை தொடங்க வேண்டும் என்கின்ற ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை உனக்குள் இது உருவாக்கி கொடுக்கும். பல குழப்பங்கள் உன் மனதை விட்டு நீங்கும். அதாவது இரவு நேரத்தில் இதை நீ செய்துவிட்டு உறங்கச் செல்லும் பொழுது நிம்மதியான உறக்கம் உனக்கு கிடைக்கும். உன்னை உறங்க விடாமல் செய்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் இருந்து வெளியாகும் பொழுது அதன் பிறகு உனக்கான நல்லது நடக்க தொடங்க வேண்டியது தானே மிச்சம்.
அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு சந்தோஷத்தை இனிமேல் கொடுக்க தொடங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் எல்லாம் உன் வசமாக மாறும். உனக்கு இதை கேட்கும் பொழுது ஒரு சாதாரண கல் உப்பை போட்டு நீரில் முகத்தை கழுவினால் இப்படி எல்லாம் நடக்குமா என்று நினைக்கலாம். என் பிள்ளையே, நான் சொல்வதை நீ நம்ப மாட்டாய். ஆனால் இதை செய்த பிறகு வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளைக் கண்டு நிச்சயமாக இந்த வராகி எனக்கு நீ நன்றி சொல்லத்தான் வருவாய். நான் காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் சேர்ப்பது கிடையாது. நீ செய்கின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அதுவும் இந்த தாயானவள் நான் சொன்ன பிறகு நிச்சயமாக உனக்கு அது மிகுந்த திருப்தியை கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.